விருப்பம் இல்லாமல் ஒரு பொண்ணை யாரை கடத்திட்டு போய் நீங்கள் வன் வலுக்கட்டாயமாக புணர்ந்தால் தான், வன்புணர்வு வச்சால் தான் அது குற்றம். நீங்கள் விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்கள். பதினஞ்சு வருஷமாக நீங்கள் எங்கே பாருங்கள், பதினஞ்சு வருஷமாக நீங்கள் எல்லாரும் சேர்ந்து என்னையே, என் குடும்பத்தை, என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்கிறீங்க. எங்கள் மனநிலை எப்படி இருக்கும்? ஒரு பொம்பளை அவ என்ன சொல்கிறான்னு நீ தெரியாமல் நீ பாட்டுக்கு போட்டே இருக்க. நான் இந்த இடத்துல அரசியலாக இவ்வளோ உயரமாக இல்லாமல் என்னை பார்த்து பயம் இல்லைன்னா விடுவியா? நீ இவ்வளோ பேசுவியா? நான் சாதாரண சினிமா இயக்குனர், திரைப்பட இயக்குனர். எனக்கு மார்க்கெட் இல்லை, ஒன்றும் இல்லை, படம் இல்லை. பேசுவாளா அவ பேசுவாளா, நீ பேசுவியா? நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் கட்டுது, நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன், அச்சப்படுறேன், நடுக்க வருது. அதனால இந்த ஆவுன்னா இந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி நின்று சண்டை போடுறேன். வீரன்னா நேருக்கு நேராக கொண்டு பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்கணும். பெரியாரை பற்றி நான் பேசுனா நீ பெரியாரை புகழ்ந்து பேசு, பெரியார் இதெல்லாம் செஞ்சிருக்கான்னு எடுத்து சொல்லி என்னை என்னை சரி பண்ணு. அவன் தப்பாக பேசுகிறான், பெரியார் பாருங்க இவ்வளோ சாதிச்சிருக்கான்னு சொல்ல ஒன்றும் இல்லை உனக்கு, ஒன்றும் இல்லை. ஆ ஒன்றா இந்த அவதூறு, இந்த கேவலம், இந்த வாடகை வாயில வாயை வச்சு விபச்சாரம் பண்ணுற ஒரு கூட்டத்தை வச்சுருக்க, அதை வச்சுக்கிட்டு பேச விட்டுக்கிட்டே இருக்கிறது. அவனுக்கு சம்பளம் மாதம்
பெரியார் பெரியார் பத்தி பேசுனதோட பின் விளைவு தான் இதுன்னு நினைக்கிறீங்க?
வேற. பல நேரங்களில் என்னை சமாளிக்க முடியலாம் கூட்டி வருவாங்கங்க. இப்போ போனான்னு வச்சுக்கோங்க, சரியாக இருபத்தாறு தேர்தலில் மறுபடியும் கூட்டி வருவாங்க. இந்த துயரத்துக்கு தான் வழக்கை போட்டு இது முடிச்சு விடுங்கன்னு கொண்டு போனேன். ஆனால் அந்த அது சரியாக வரல, அது சரியாக வரல. அது உங்களுக்கு தெரியும், இது உங்களுக்கே தெரியும். அதில் அழுத்தங்கள் திருத்தங்கள்லாம் இருக்குது.
சார்
அதனால தான் உச்சநீதிமன்றம் போயிருக்கு இப்போ வழக்கு.
சார் உங்கள் வீடுகளில் புகுந்து அந்த காவலாளியை கைது செய்த காவல் ஆய்வாளர் மீது கா நீதிமன்றம் பிடியாணை கொடுத்திருக்கு. அவர் ஏற்கனவே ஒரு வழக்கறிஞரை தாக்கியிருக்காங்கன்னு எப்படி பார்க்குறீங்க? இவர் தொடர்ந்து இந்த மாதிரி தான் பண்ணுறாரா இல்லை எப்படி?
அதான் இதுதான் இந்த மாதிரி செயல்கள் வந்து இதெல்லாம் அநாகரிகமானது. எங்கள் வீட்டில் வந்து அப்படி நடந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே மிகச்சரியாக இருப்பாங்க.
தொண்டர்கள் அதிகமாக அங்கே குவிஞ்சிட்டு வரதா சொல்கிறாங்க.
இல்லை போன முறையும் இதை விட அதிகமாக, நாங்கள் போனதை விட அவங்க அதிகமாக இருந்தாங்க. அது வழக்கமாக குவிக்கிறது.
இல்லை இப்போ நான் மேலே தூக்கணும் மைக்கை, நான் ஃபோனை வச்சு தூக்கணும் மேலே.
காவல்துறை வந்து உங்க மேல நடவடிக்கை எடுக்கிறத நீங்க க- கண்டனம் தெரிவிச்சிட்டு இருக்கீங்க. இதுல அரசியல் அழுத்தம் எந்த அளவுக்கு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இப்படி ஒரு கேள்வியை கேட்டால் நான் என்ன பதில் சொல்றேன்? அரசியல் தான், அழுத்தம் தான், வேறு அதில் ஒன்றும் இல்லை.
மேலே தூக்கணும்.
இது ஒன்றுமே இல்லாத வழக்கு. இது இந்த வழக்கை நீதிமன்றத்துக்கு கொண்டு போனதே நான் தான். ரொம்ப நாளாக அது ஒரே துயரமாக இருக்குதுங்க, விசாரித்து முடிச்சு விடுங்க. அவங்க திருப்பியும் ஒரு தடவை விசாரிங்கன்னு அது உங்களுக்கு தெரியும் தானே. இதை முற்றுப்பட்டு தான் என்னை ஒன்றும் செய்ய முடியாது. இது இருக்கிற வரை தான் இழுத்து இழுத்து இப்படியே இப்போ இவ்வளவு நேரம் பாருங்கள், காலையில் பேசி மதியம் பேசி வேறு ஒரு அசிங்கப்படுத்திட்டு இருக்கலாம். என்ன இதுக்கெல்லாம்
இது தொடர்பான கேள்விக்கு அமைச்சர் சேகர் பாபு சொல்லும்போது தமிழகத்துல சட்டத்தின் ஆட்சி நடக்குது, சாத்தான்களின் ஆட்சி நடக்கல அப்படின்னு ஒரு பதில் சொல்லியிருக்கிறாரு.
கூட்டத்தில் மாட்டிக்கிட்டேன்.
இப்போ இங்கே இதுலேருந்து பொதுவாக பார்க்கும்போது சாத்தானின் ஆட்சி நடக்குதா சட்டத்தின் ஆட்சி நடக்குதான்னா உங்களுக்கு தெரியும். சட்டத்தின் ஆட்சி நடக்குதுன்னா அண்ணா பல்கலைக்கழகத்தில் ஐயா அறநிலைத்துறை அமைச்சருடைய கருத்து என்ன?
ஏறுது பாருங்க, ஏறுது பாருங்க.
கள்ளச்சாராயம் குடித்தாங்க, விற்று அறுபத்தி ரெண்டு பேரை கொண்டுட்டாங்க, கைது பண்ணிங்க. தொண்ணூறு நாள் வெளியில் வந்து மறுபடியும் சாராயம் காய்ச்சிருக்கான்ல, காய்ச்சிருக்கானா இல்லையா சொல்லுங்க?
நான் லோகோ தூக்கணும்.
மறுபடியும் காய்ச்சிருக்காருல்ல. இது என்ன ஆட்சி? இது சட்டத்தின் ஆட்சியா இல்லை சாத்தான்களின் ஆட்சியா?
முதல்ல ஒரு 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 தடவை காய்ச்சி பல உயிர்களை பறி கொடுத்துட்டீங்க. பத்து பத்து லட்சம் க கொடுத்து சரி பண்ணீங்க. அப்புறம் அவன் திருப்பி வந்து அதே வேலையை செஞ்சுருக்கானே,
அதே நபர்.
அதே நபர். அப்போ எந்த துணிவில் காய்ச்சுறான் அவன்? அப்போ பயமே இல்லை. அப்போ இது சட்டத்தின் ஆட்சி இல்லை, சாத்தான்களின் ஆட்சி தான். சட்டத்தின் ஆட்சின்னா தினம் பள்ளிக்கூடத்தில் தினம் பாலியல் குற்றச்சாட்டுகள், பிள்ளைகள் பாழாகிறாங்கன்னு உங்களுக்கு தெரியுது. அதுக்கு நீங்கள் பார்த்தீங்க எத்தனை படுகொலைகள் நடு சாலையில் நிகழ்ந்திருக்குது. அது ஒன்றுமே இல்லை. அது சிசிடிவி கருவியில் பதிவானது தான். எல்லாம் பதிவாகி பதிவாகி எவ்வளவு வந்துச்சுன்னு, எவ்வளவு கொலைகள் நடந்ததுன்னு தெரியும். எங்கே சட்டத்தின் ஆட்சி இருக்குது?